amaran படத்தின் மூலம் பிரம்மாண்ட வெற்றியை பெற்ற நடிகை sai pallavi குறித்து பாசிட்டிவான தகவல்கள் அவ்வப்பொழுது வெளியாகி வரும் நிலையில் தற்போது படம் வெற்றி பெறவில்லை என்றால் தனது மீதி சம்பளத்தை வாங்காமல் விட்டுக் கொடுத்துள்ளார் நடிகை sai pallavi என்ற தகவல் இணையத்தில் வைரலாகி வருகிறது. தமிழில் கஸ்தூரிமான், தாம் தூம் உள்ளிட்ட படங்களில் துணை நடிகையாக நடித்தவர் sai pallavi. 2015ஆம் ஆண்டு வெளியான premam என்ற மலையாள படம் சாய் பல்லவிக்கு பெரிய வெற்றியை கொடுத்தது. இந்த படத்தில் அவர் நடித்த மலர் கேரக்டர் கேரளா மட்டுமல்லாமல் தமிழகத்திலும் பெரும் வரவேற்பை பெற்றது. நடிகையாக மட்டுமல்லாமல் premam படத்தில் ஒரு நடன இயக்குநராகவும் பணியாற்றிய sai pallavi நடனத்தில் அதீத ஈடுபாடு கொண்டதால் நடன தளத்தை எப்படி சிறப்பாக கையாள வேண்டும் என்பதை தெரிந்து வைத்தவர். நடனத்தில் அவர் முறையாக பயிற்சி பெறவில்லை என்றாலும் கூட ஒரு கைதேர்ந்த நடன கலைஞர் போல அசத்தக்கூடியவர் sai pallavi. ஆன் ஸ்கிரீன் மற்றும் ஆஃப் ஸ்கிரீனில் அவரது நடனத்திறன் வித்தியாசமாக இருக்கும். தனது தாயை தனது நடன குருவாக கருதுவதாக முன்பு கூறிய sai pallavi கடந்த 2008ஆம் ஆண்டு vijaytv யின் உங்களில் யார் அடுத்த பிரபுதேவா என்ற நிகழ்ச்சியின் மூலம் முதன் முதலில் சின்னத்திரையில் தோன்றினார். sai pallavi 2009ஆம் ஆண்டு தெலுங்கில் ETVயின் அன்லிமிட்டெட் டான்ஸ் ஷோ நிகழ்ச்சியில் பங்கேற்று கவனம் பெற்றார். தமிழில் தனுஷ், சூர்யா உள்ளிட்ட முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்துள்ள sai pallavi சமூக வலைதளங்களில் அவ்வப்பொழுது புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிட்டு வருகிறார். தற்பொழுது முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்து வரும் sai pallavi நடிப்பில் சமீபத்தில் வெளியான amaran படம் பெரிய வரவேற்பை பெற்று வசூலில் சாதனை படைத்து வருகிறது. தற்பொழுது யாஷ் மற்றும் ரன்பீர் கபூருடன் இணைந்து ராமாயணம் படத்தில் நடித்து வருகிறார். இதனிடையே கடந்த 2018ஆம் ஆண்டு தெலுங்கில் ஹனு ரகவபுடி இயக்கத்தில் பாடி பாடி லட்சிய மனசு என்ற படத்தில் sai pallavi நடித்திருந்தார். சர்வானந்த் நாயகனாக நடித்திருந்த இந்த படம் கமர்ஷியலாக தோல்வியை சந்தித்தது. பாக்ஸ் ஆபீஸில் வெறும் 8 கோடி மட்டுமே வசூலித்ததால் படம் தொடங்கும் பொழுது வாங்கிய அட்வான்ஸ் பணத்தை தவிர மீதி சம்பளத்தை வாங்க sai pallavi மறுத்துவிட்டார். இந்த வகையில் அவர் விட்டுக் கொடுத்த சம்பளம் சுமார் ரூபாய் 40 லட்சம் என்று கூறப்படுகிறது. இந்த தகவல் தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வரும் நிலையில் சாய் பல்லவியின் மனதை பலரும் பாராட்டி வருகின்றனர்.